ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான ஒரு ஃப்ரைட் potato rice தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக நம்ம சிக்கன் ரைஸ்லாம் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆப்டான மெனு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுங்களேன். அப்படியே சாப்பிட்டு வந்துடுவாங்க ரொம்ப ஹாப்பியாக. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வடான் தான் பொடிச்சு கொடுத்துட்ருந்தேன். ஸோ வாங்க எப்படி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பொட்டேட்டோ ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதை நான் வந்து 3 பேருக்கு வந்து ஒரு 150 கிராம் ரைஸில் சாதத்தை நல்லா உப்பு போட்டு வடிச்சுக்கிட்டேன். சாதம் முடிஞ்ச அளவுக்கு உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. சாதம் குழஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளுக்கு வெரைட்டி ரைஸில் முக்கியமானது கவனிக்கணும். இதுக்கு வந்து ஒரு சாஸ் பேனில் ஒரு டம்ளர் வந்து வாட்டர் ஊற்றிக்கிட்டேன். அதோட 1/2 டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துட்டு நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்ட பின்னாடி 2 மீடியம் சைஸ் பொட்டாட்டோ உருளைக்கிழங்கை வந்து க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை சேர்த்துடலாம். அந்த தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து ஒரு 75% நல்லா பாயில் ஆயிரும். அதோட கார்ன்ஃப்ளவர் மாவு, chilli powder, chicken 65 masala powder, தனியா பவுடர், அதோட வந்து மஞ்சள் பொடி, இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறலாம். இந்த மசாலா நல்லா கோட்டாகணும். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துட்டு லெமன் வந்து ஒரு 1/2 லெமன் வந்து நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படி வீட்டில் லெமன் இல்லாட்டிக்கு தயிர் வந்து ஒரு ஸ்பூன் கலந்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் சேர்ந்து கலந்துட்ட பின்னாடி தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை விட கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பார்த்து தண்ணியை தெளிச்சிட்டு அப்படி பேஸ்ட் கன்சிஸ்டன்சி கொண்டுட்டு வந்துடுங்க. நம்மளுக்கு வந்து அந்த உருளைக்கிழங்கு வந்து சூடெல்லாம் நல்லா ஆறிட்டு கொஞ்சம் கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி இந்த மசாலாவோட கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு இல்லையா? அதோட இப்போ என்ன செய்யலாம்னா இதை வந்து நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து இந்த அளவு தான் எண்ணெய், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருக்கும். இந்த 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயிலேயே தான் நான் இதை பொரிக்க போகிறேன்.
இதை மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு, இந்த மசாலா தான் வேகணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் இது மாதிரி நல்லா வந்து cook ஆயிரும். இப்போ நம்ம இந்த எண்ணெயில் தான், மீதமுள்ள எண்ணெயிலே தான் நான் அந்த ரைஸ் ஃபுல்லாகவே தாளிப்பேன். வேறு எண்ணெய் எதுவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதோட மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துட்டுட்டோம். வெந்துட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தை ரெண்டையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வேகட்டும். அதோட ரைஸ் வந்து நம்ம cook பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இது 3 பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக இருக்கும். அதோட உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெய்லாம் இருக்கும் இல்லையா, அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. செம்ம கலர்ஃபுல்லாகவும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த ரைஸ். கண்டிப்பாக இந்த ரைஸை ரெடி பண்ணி பாருங்கள். அதோட கொத்தமல்லி தழை போட்டு நல்லா இறக்கிடலாம். ரொம்ப எம்மியான fried potato rice ready to serve. Thanks for watching and take it. Tata, bye bye.